మరి తెలంగాణ రాష్ట్రముట్రిగ్గ బెల్ మండలం మలకపోరి ఉగ్రములో అటువంటి దిజా నాయక తండలో

அம்மவாரும் ரேலக எல்லம்மா அடவாடி படுக்கப்பட்டு பால பஞ்சேல எல்லம்மாறு எல்லாம் எக்கரில் எல்லி போதலி அடவாடி வேலுகா எல்லாம் அம்மவாரி எல்லாம் எவரி போய் மாரி கொடுக்கு பேரு எப்போது ரெஃபர் அம்மாரி எல்லம் எவரி போயோ அளவுக்கு போனம்மா என்ன மயக்கோ பகவந்த ஜாகவியன உந்தோ நேராக

எல்லும் வச அப்படி வைசாக்கோசி வரையல்லும் அம்மாவாது பதினாலு வயசாக எப்படி இல்லையா அவரோ கவிடுவா கவிடும் ஏதோ

நாலு போட்டு பெருசு வரிசு கார்த்தை செம்புல கார்த்தையா நாலு கல்லூர் போய் பண்ண அம்மா

வைசா வரம் எல்லாம் மசிபேனு ఒక్కొక్క చెట్టి 20 ఏసిలకను 30 ఏసిలకల్ల యేది పోస్తు గారి గౌండ్ల ఒయెక్కెవ్వకల్ల యే చెట్టు ఎకిన లొత్తె పావు శేరికన తక్కుంది ఇగా పడ్డగాడికి మైసందా మచివేల దలగింది ఏ నౌనింసాల దేర్ నౌనింసాల 10 గం ఈ పారింసాల ఈ గౌండ్ల ఏమ చిత్రం ఈ మైమై మాతు ఎవర్గి దలవ గౌండ్ల